ப்ரீவியஸ் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் மதரில் வந்து கொஞ்சம் ஒரு 6 இயர்ஸ் பேக் இறந்துட்டாங்க. அவங்க எனக்கு வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே எனக்கு வறுத்து பொடி பண்ணி சாம்பார் பொடியாச்சு, ரசப்பொடியாச்சு, மீன் வறுவல் மசாலா அந்த பொடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நான் யூஸ் பண்ணிருக்கேன். என்னோடய சமையல் நல்லா இருந்துச்சு, நல்லா எனக்கே பிடிக்கும். ஆக்சுவலி எங்கள் ஹஸ்பண்ட் சம்டைம் நிறைய முறை பாராட்டியிருக்காங்க. அந்த மாதிரி மசாலா வந்து எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. ஆக்சுவலி அது ரொம்ப எங்கள் மாமியாரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான், அதை ஃபீல் பண்ணுறேன் நான். லேட்டஸ்ட்டாக வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா எஸ்ஆர்கே ஃபுட்ஸ்னு ஒன்று கேள்விப்பட்டேன். ஸோ என்ன ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அது உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன், வந்துச்சு. கண்டிப்பாக சீரியஸாக அதை நான் யூஸ் பண்ணேன். ஒரு 3 மந்த்ஸாக யூஸ் பண்ணிருக்கேன். எனக்கு அந்த ஃபுட்டில் அந்த என்னோடய சமையலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னோடய ஆரிஜின் வந்து காசிமேடு. எனக்கு ஒரு ஃபிஷ் மசாலா எப்படி இருக்குன்னு எனக்கு கரெக்டாக தெரியும். அதை கரெக்டாக நாங்கள் இந்த ப்ராடக்டில் எங்களுக்கு கிடச்சிது. அது இப்போ நாங்கள் ரொம்ப டேஸ்டியாக சமைச்சு சாப்பிட்றோம். அது எங்கள் பிள்ளைங்களுக்கும் பிடிச்சிருக்கு.
உண்மையாக எங்கள் மாமியாரோட கைப்பக்குவம் அதில் இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். என் ஹஸ்பண்டும் சொன்னாங்க, ஆமாம் அது நல்லாயிருக்கு இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு. எங்கள் மாமியார் பண்ண அந்த மசாலா, அந்த இன்க்ரீடியன்ஸு, அந்த அத்தன்டிக்ஸ், அந்த டேஸ்ட் அதில் இருக்குது. ஸோ எனக்கு பெஸ்ட்டாக அந்த ஃபுட்டு எனக்கு தெரியுது, எஸ்ஆர்கே ஃபுட்டு. ஸோ பெட்டராக நான் ஃபீல் பண்ணுறேன், உங்களுக்கும் ஃபீல் பண்ண அது கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
யம்மியா இருக்கு.